வணக்கம். இந்த யூடியூப்பில் வீடியோக்கள் பதிவிடுவது கூட கிட்டத்தட்ட தேர்தலிலே போட்டியிடுவது போல தான் இருக்கிறது. ஏனென்றால் பெரும்பகுதி நாம் நல்ல விஷயத்தை சொன்னால் கூட நமக்கான சப்ஸ்கிரைபர்கள் கூடுவது இல்லை. நாம் சொல்லுகின்ற விஷயத்தை அவர்கள் முழுமையாக கேட்பதும் இல்லை. ஏனென்றால் இன்றைய சமுதாயம் பொறுமை இழந்ததாகத்தான் இருக்கிறது. அப்படியான நிலையிலே கவர்ச்சிகரமான வீடியோக்களை வெளியிடுவதற்கு மட்டும்தான் அதன் காரணமாகத்தான் முதலிலே டெஸ்ட் மேட்ச் இருந்ததை போல இப்பொழுது டெஸ்ட் மேட்சுக்கு ஆதரவு போதுமான ஆதரவு இல்லாமல் போய் பின்பு ஒன் டே மேட்ச் ஆகி இப்பொழுது 2020 என்று ஆகிவிட்டது போல இந்த ஷார்ட்ஸைத்தான், அதுவும் நடனம் ஆடுகின்ற ஷார்ட்ஸைத்தான் விரும்பி பார்க்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறார். எனக்கு யூடியூப்புக்காரர்கள் கொடுக்கிற டேட்டாவில் என்ன சொல்கிறார்கள் என்றால், என்னுடைய வீடியோக்களை மிக அதிகம் விரும்பி பார்ப்பவர்கள் 55 முதல் 64, அதாவது கிட்டத்தட்ட என்னுடைய வயதிலே இருக்கக்கூடியவர்கள் தான் அதிகபட்சம் விரும்பி பார்க்கிறார்கள், பொறுமையாக பார்க்கிறார்கள். மற்றவர்கள் ஒரு நிமிடம் 1.5 நிமிடம் பார்த்துவிட்டு போய்விடுகிறார்கள். அதே நேரத்திலே இந்த சப்ஸ்கிரைபர்கள் அதிகமாக இருந்தால் அது உங்களுடைய வீடியோக்கள் முன்னுரிமையிலே வரும், உங்களுடைய சப்ஸ்கிரைபர் பேஸை அதிகரியுங்கள் என்று யூடியூப்காரர்கள் வலியுறுத்துகிறார். எனக்கு அதாவது வீக்லி ரிப்போர்ட் என்று ஒன்று வருகிறது யூடியூப். அதிலே அவர்கள் சொல்வது, உங்களுடைய சப்ஸ்கிரைபர் பேஸை நீங்கள் அதிகரித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கான வியூக்கள் அதிகமாக கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். எனவே நீங்கள் சற்று என்னுடைய வீடியோக்களை நன்கு, நான் பல வீடியோக்களையுமே நான் பல ஆராய்ச்சிகளுக்கு பின்னாலே பல விஷயங்களை தெரிந்து கொள்ள, எய்ம்ஸை பற்றிய வீடியோ, ஜிஎஸ்டியை பற்றிய வீடியோ, இந்திய பொருளாதாரத்தை பற்றிய வீடியோவிலே நான் ஜிஎஸ்டியை பற்றி பேசியிருக்கேன். அதே போல் பல வீடியோக்களிலே நான் பல உபயோகமான விஷயங்களை மிக கடின ஆராய்ச்சிக்கு பின்னால் தான் சொல்கிறேன். அப்படியான வீடியோக்களை நீங்கள் சற்று முழுமையாக பார்த்தாலும் என்னுடைய வீடியோக்களை நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் செய்தால் அது பலரையும் நான் சென்றடைய உதவிகரமாக இருக்கும். கூடுமானவரை விரும்புகின்றவர்கள் சப்ஸ்கிரிப்ஷன் செய்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.